ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாயந்தரமாக அப்படியே ஒரு தாட் ஒன்று வந்துச்சு. என்ன அப்படின்னா, சரி வல்லக்கோட்டையில் போய் முருகரை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்றரை மணிக்கு தாங்க அந்த மாதிரி தோணுச்சு. சரி கிளம்பிடலாமேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு கரெக்டாக கிளம்பிட்டேங்க. அஞ்சு மணிக்கு பஸ்ஸு கிடச்சிச்சிங்க. இந்த பஸ்ஸில் யாருமே இல்லைங்க. இங்கேருந்து நான் எஸ்பி கோயில் போகிற வரைக்குமே பஸ்ஸில் யாருமே இல்லை. நான், டிரைவர், கண்டக்டர் மூணு பேர் மட்டும்தாங்க இருந்தான். பஸ்ஸு காலியாக இருந்துச்சு, கிளம்பிட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆக்சுவலாக வந்து போய். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வல்லக்கோட்டைக்கு போகிறது. எப்போவுமே நினச்ச நேரத்துக்கு தான் போவேன். ஆனால் வந்து எப்போவுமே காலையில் டைமில் போயிட்டு மத்தியானம் வந்து நம்ம அன்னதானம் சாப்பிட்டுட்டு வர்றது வழக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஆனால் சாயந்தரத்தில் இது வரைக்கும் சொல்கிறேன், என்னோடய லைஃப்பில் சாயந்தர நேரத்தில் இன்றைக்கி தான் நான் வல்லக்கோட்டைக்கு வந்து போயிருக்கேன். நான் கோயிலுக்கு போகும்போது வந்து ஒரு அஞ்சு நாற்பது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவில் வந்து இந்த மாதிரி வந்து மின் விளக்குகளால் வந்து ஒழிக்கிறதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. இதுதாங்க புதுசாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஈவினிங் நேரத்தில் வந்து இந்த கோயில் இப்படி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நேராக போனேன். அர்ச்சனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ உற்சவருக்கு தான் பண்ணுறாங்க, மூலவருக்கு பண்ணுறது இல்லை அப்படின்றதுனால சரி பரவாயில்ல வந்ததும் வந்துட்டோம், சுவாமி பேருக்கு தான் நம்ம எப்போவுமே அர்ச்சனை பண்ணுறதுனால அர்ச்சனையை வாங்கிட்டு எடுத்துகிட்டு லைனில் போனால் லைனில் செம்ம காலிங்க. நந்து நேரம் அது பாருங்க, லைன் ஃபுல்லாகவே காலியாக தான் இருக்குது. எல்லாரும் பூந்து பூந்து போனாங்க. நம்மளால் பூந்தெல்லாம் போக முடியாது அப்படின்றதுனால கோயிலுக்கு வர்றதே கொஞ்சம் நடக்கிறதுக்கு தான், சாமியை பார்க்கறதுக்கு நடந்து கூட பார்க்காமையா இருக்க முடியுன்றதுனால சுற்றி சுற்றி வந்தேன். அந்த கடிகாரத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி அஞ்சு ஐம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். போனேன். போனோடனே சாமியை பார்த்தா ரொம்ப காலியாக இருந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கு மேலே நிற்க விட மாட்றாங்க, போங்க போங்கன்னு சொல்லிடுறாங்களா. சரி சுவாமியை வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திருப்பி நான் வந்து தீபாவளி முன்னாடி வரேனா இல்லை தீபாவளிக்கு அப்புறம் வரேனான்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நமஸ்காரம் ஒன்று போட்டுட்டு கோயிலை அப்படி சுற்றி வந்துட்டு எப்பவுமே சண்முகர்கிட்ட வாங்குற மாதிரி வந்து சண்முகர்கிட்ட சந்தனம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தேவி கருமாரியம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு என்னால் வந்து நவராத்திரிக்கு வர முடியலம்மா, அதனால் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரம் போட்டு ஒரு குங்குமம் வாங்கி வச்சுட்டு பஸ்ஸை பிடிச்சி கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. பாய்.